வணக்கம் உறவுகளே, இந்த காணொலியில் நாங்கள் முக்கியமான விடயங்களை குறித்து சில காரியங்களை குறித்து நாங்கள் இந்த காணொலி பதிவிட இருக்கின்றேன். வாருங்கள், காணொலிக்குள்ளே போவோம். இலங்கை நாட்டினுடைய முக்கிய பாதுகாப்பையே கேள்விக்குறி குறியாக்கிய முக்கிய நபர்களை குறித்து தான் நாங்கள் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அண்மையில் நடந்த கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை தொடர்பாக எல்லோரும் அனைத்து ஊடகங்களையும் அனைத்து யூடியூப் தளங்கள் மூலமாகவும் நீங்கள் இந்த செய்திகளை பார்த்தீர்கள். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். வாருங்கள், காணொலிகளை போவோம். இந்த நாட்டையே ஒரு பாதுகாப்புக்கு உள்ளா அச்சத்துக்குள்ளாக்கிய ஒரு ஜனாதிபதியினுடைய அந்த இந்த அரசியல் நடவடிக்கை விடயங்களை குறித்து கூட ஒரு கேள்விக்கு உள்ளாக்கிய இந்த செவ்வந்தி என்று சொல்லுகின்ற இந்த பெண்ணுடைய நடவடிக்கையும் இந்த கனேமுல்ல சஞ்சீவை இந்த குழுவினுடைய நடவடிக்கைகளாவன, அதாவது வேறொரு நாட்டிலிருந்தே ஒரு உத்தரவை கொடுத்து எல்லாம் இந்த கொலை செய்யப்பட்டதாக நாங்கள் அறிந்தோம். ஆனாலும் எது எப்படி இருந்தாலும் எவ்வாறாயினும் இந்த நபர்கள் இவர்களை ஏன் கொலை செய்தார்கள், எதற்காக செய்தார்கள், ஏன் செய்ய வேண்டும் என்கின்ற பின்புலங்களை தேடி பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இலங்கை புலனாய்வாளர்களுக்கும் இலங்கை பாதுகாப்பு அரசுக்கும் இது ஒரு தேவையாகவும் அவசியமாகவும் உண் உண்டாயிருக்கு ஏற்படுத்தியிருக்கின்றே நாங்கள் சொல்லலாம். இப்போ அண்மையில் கூட சில ஜனாதிபதிகளுக்கு பாதுகாப்புகள் குறைக்கப்பட்டது. இப்பொழுது சில வேளைகளில் இதனுடைய விடயங்களை ஆராய்ந்து பார்த்தால் அவர்களுடைய பாதுகாப்புகள் அதிகரிக்கப்படுமா என்ற ஒரு சந்தேகமும் கேள்வியும், அல்லது இந்த அரசாங்கமும் அந்த மீளப் பெறப்பட்ட பாதுகாப்புகளை தொடர்ந்தும் வழங்குவாதா என்ற ஒரு கேள்வியும் ஒரு ஜனாதிபதி பிரதான பாதுகாப்பு அமைச்சு பதவியிலே இருக்கிறவர் ஜனாதிபதி அவர்கள், ஜனாதிபதிக்கு இவ்வாறான ஒரு கேள்வியும் எழுகின்றது. மேலும் பாதுகாப்பை குறைக்கிறதா அல்லது மீள பெறப்பட்ட பாதுகாப்புகளை தொடர்ந்தும் வழங்குவதா என்று. எனவேதான் இந்த பெண் சிக்கப்படாமையினால் இன்னும் பல விடயங்கள் அரசாங்கத்துக்கு அரசாங்கத்தையே கொஞ்சம் அரச படைகளை, இராணுவத்தை, போலீஸை, புலனாய்வாளர்களை எல்லாம் ஒரு ஒரு சந்தேகத்துக்கு இடமாக, ஒரு கேள்விக்கு இடமாக ஒரு நாட்டு மக்கள் நம்பி இருக்கின்ற இந்த அரச படைகளில் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத நிலைமை உருவாகியிருக்கின்றது. யாராலையும் மறுதளிக்க முடியாது. ஏனென்று சொன்னால், நாங்கள் ஒரு விவசாயமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு தோட்டமாக இருந்தாலும் சரி, அதை சுற்றி நாங்கள் வேலி அடைக்கின்றோம். அதாவது பாதுகாப்புகளினுடைய தன்மைகளை பொறுத்து நாங்கள் வேலி அடைக்கிறோம். அதாவது சுற்றி சில இடங்களில் நாங்கள் சுற்று மதிலை கட்டுகிறோம், சுவர் எழுப்பி மதில் பாதுகாப்பு போடுகிறோம். சில வேளையில் காயா காட்டு மிளார்களை வெட்டி மிளார்களினால் வேலி அடைச்சி ஒரு பாதுகாப்பு வேலியை போடுறோம். சில வேளைகளில் தென்னை ஓலைகளால், அதாவது கிடுகுகளால் பின்னப்பட்ட முள்கம்பி போட்டு அல்லது தடிகள் ஊண்டப்பட்டு ஒரு தென்னை ஓலை வேலி பாதுகாப்பை போடுவோம். சில நேரம் பனை ஓலைகளை வெட்டி அதுகளால் அடைக்கப்பட்டு ஒரு முள்கம்பியை போட்டு ஒரு வேலியை போடுவோம். ஆனால் ஒரு தோட்டத்துக்கு, ஒரு விவசாய நிலத்துக்கு, ஒரு ஒரு வீடு நிலம் காணி இருந்தாலும் அந்த வீட்டை சுற்றி ஒரு பாதுகாப்பு வேலியை நாங்கள் போடுகின்றோம். பாதுகாப்பினுடைய தன்மைகளை பொறுத்து, பாதுகாப்பு இடங்களை பொறுத்து, எந்த இடங்களில் எவ்வாறான ஒரு சூழ்நிலையில் நாங்கள் அந்தந்த வேலிகளை, பாதுகாப்பு வேலிகளை அமைக்க வேணும் என்று திட்டமிட்டு பிளான் பண்ணி செய்கின்றோம். அந்த வகையில் தான் முதலாம் அடுக்கு பாதுகாப்பு, ரெண்டாம் அடுக்கு, மூன்றாம் அடுக்கு பாதுகாப்புகள் என்று சொல்லி ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி அல்ல முக்கிய அமைச்சர்கள் ஒவ்வொரு பாதுகாப்புகளும் பலப்படுத்தப்படுகின்றது. பாதுகாப்பு வேலி என்பது இப்போ இன்றைக்கு ஒரு கொலை வலயம் என்று சொல்லுகின்ற ஒரு நிலை, கில்லிங் ரேஞ்ச் என்று சொல்லுவார்கள். அதாவது ஒருவரை பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு வேலி பாதுகாப்பு அந்த ரேஞ்ச், அதாவது கொலை வலயம் கொல்லக்கூடிய தூரத்தையும் இதையும் அதிகரித்து இந்த பாதுகாப்புகளை நாங்கள் எதிர்காலத்தில் மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிலைமை வந்திருக்கு. அண்மையில் மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு கூட பாதுகாப்பை குறைக்கப்பட்டது. ஆனால் இப்போ இன்றைக்கு சாதாரண ஒரு நாட்டினுடைய ஒரு ஜனாதிபதியாக இருந்தாலும் என்ன, ஒரு சாதாரண ஒரு நீதிபதியாக இருந்தால் என்ன, அல்லது சாதாரண ஒரு போலீஸ் உத்தியோகத்தராக இருந்தானே, சாதாரண ஒரு அரசாங்க அதிபர்களாக இருந்தானே, சாதாரண ஒரு மனிதனாக இருந்தால் என்ன, இன்றைக்கு எல்லாருடைய உயிரையும் சமமாக மதிக்கணும். மனித உயிரை ஜனாதிபதிக்கு மாத்திரம்தான் பாதுகாப்பண்டல்ல, நீதிபதிக்கு மாத்திரம்தான் பாதுகாப்பண்டல்ல. ஆனால் சில சட்ட நடவடிக்கைகளை சில நீதி அமைச்சினுடைய முக்கிய வளாகங்களுக்குள்ளே இருக்கிற உயிர்கள் சில நடவடிக்கைகளை மேற்கொள்கிற பொழுது அந்த வகையில் தான் இந்த கில்லிங் ரேஞ்ச் என்றதை, அதாவது பாதுகாப்பு முக்கிய வலயங்கள், அதாவது பாதுகாப்பு தளங்களுக்குள்ள ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை அந்த சுற்றிலும் உள்ள பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட வேண்டிய ஒரு தேவையை கேள்விக்குறியாயிருக்கு. எல்லா இடங்களிலேயும் உள்ள ஒரு ஜனாதிபதியினுடைய வாசஸ்தலமாக இருந்தால் பாதுகாக்கப்பட வேண்டும், ஒரு முக்கிய அமைச்சருடைய ஒரு விடயமாக இருந்தால் பாதுகாக்கப்பட வேண்டும், ஒரு அரசாங்க அதிபரை பாதுகாக்கப்பட வேண்டிய தேவை இருக்குது, ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை பாதுகாக்கப்பட வேண்டிய தேவை வந்திருக்கின்றது, ஒரு ஜனாதிபதி ஒரு நீதி பிரதான ஒரு நீதிமன்றத்தை பாதுகாக்க வேண்டிய தேவை இருந்தது உள்ளுக்குள்ள. ஆனால் இப்போ வெளியிலேயும் பாதுகாக்க வேண்டிய ஒரு நிலைமை சூழ்நிலை உருவாகி இருக்குது. ஏனென்றால் மன்னார் நீதிமன்றத்தில் வெளியில போய் நீதிமன்றத்துக்கு முன்பாக நின்று சாட்சியம் அளிக்க போய் நின்றவர்கள் சுட்டு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். கொழும்பிலே நீதிமன்றத்துக்கு உள்ளே கைதியாக கொண்டு வந்தவர் நீதிபதியின் குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டிருந்தால் நீதிபதி அவர்கள் தீர்ப்பு வழங்க முன்னவே வேறொரு குற்றவாளி வந்து தீர்ப்பு வழங்கிட்டு போயிருக்கின்றார் என்றால் எந்த தூரம் இந்த பாதுகாப்புகளை அதிகரிக்க வேண்டும். ஒரு நீதிமன்றத்துக்கு முன்பாகவே பாதுகா பாதுகாப்புகள் ஒரு ஐம்பது மீட்டர் நூறு மீட்டர் நீதிமன்றங்களை சுற்றிலும் பாதுகாப்பு அளிக்க வேண்டிய ஒரு நிலைமை உருவாகியிருக்கின்றது. எனவே இது மாத்திரமல்ல, அண்மை காலங்களிலே வடக்கு கிழக்கில் தான் இவ்வாறான அந்த இறுதி யுத்தத்துக்கு முன்பதாக இவ்வாறான பிரச்சனைகள் இருந்தது. அப்போ தெற்கிலே ஒரு ஜனாதிபதி மீது இலக்கு வைக்கப்படும், அல்லது ஒரு இராணுவ தளபதி மீது இலக்கு வைக்கப்படும், அல்லது ஒரு முக்கிய பா அமைச்சு மீது இலக்கு வைக்கப்படும். அது குறுகிய தூரத்துக்குள்ளே. இனி வரும் காலங்களிலே இந்த தூரங்கள் ஸ்னைப்பர் தாக்குதல்கள் நிமித்தமாக கூட இவ்வாறான கொலை சம்பவங்கள் எதிர்காலத்திலே நிகழக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகக்கூடிய சூழ்நிலை இருக்குதுன்றதைத்தான் சொல்ல வேண்டும். இவ்வாறான நிலைமையிலே கட்டுப்படுத்தப்படும் போது பிஸ்டலால் சுட்டு போட்டுட்டு போகிற தூரத்தை, துப்பாக்கியால் சுடுற தூரத்தை அது கூடிய தூரத்தில் இருந்து இன்றைக்கு அமெரிக்க ஜனாதிபதி அவர்கள் பிரச்சார நடவடிக்கைகளுக்காக சென்றிருந்த போது ஸ்னைப்பர் தாக்குதல் மேற்கொண்டுதான் அவரை காதை பிச்சு கொண்டு போச்சுது துப்பாக்கி குண்டு. அது குறைந்தபட்சம் நீண்ட தூரத்திலிருந்து தான் அவ்வாறான நிகழ்வு. அந்த நிலைமையும் இலங்கையில் வருமான்ற ஒரு கேள்விக்குறியை அரசாங்கத்துக்கு ஏற்படுத்தியிருக்கு. இது உலகையே திரும்பி பார்க்க வைத்த ஒரு சம்பவம், நிகழ்வு. எனவேதான் அரசாங்கமும் ஒரு தீவிர நடவடிக்கையை, தீவிர முடிவை எடுத்திருக்கின்றது.
இராணுவத்திலிருந்து சட்டப்படி விலகியவர்கள், இராணுவத்திலிருந்து தப்பி ஓடியவர்கள், போலீசாரிலிருந்து கடற்படையிலிருந்து எல்லா இலங்கை ப அரச படைகளில் இருந்தும் புலனாய்வுத்துறையாக இருக்கலாம், இந்த இலங்கை அரசாங்கத்தினுடைய படைத்துறையில இருந்து விலகி சென்றவர்களை இன்றைக்கு விசாரணைக்கு உட்படுத்தி அவர்களை கண்காணிக்க வேண்டிய ஒரு நிலைமை மேற்குக்கும் தெற்கு பகுதிக்கும் தீவிரமாக ஒரு விஸ்தரிக்கப்பட்ட ஒரு நாட்டை பாதுகாக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை நிலைமை உருவாகியிருக்கின்றது. எனவேதான் உண்மையிலே இராணுவத்திலிருந்து விலகினவர்கள் அவர்கள் இராணுவத்தில் சேர வரும்போது உண்மையான சொந்த பெயர் வழியில தான் இராணுவத்தில் சேர்ந்தார்களா என்ற ஒரு ஒரு ஆய்வு செய்ய வேண்டிய இந்த விடயங்களை கிளீன் செய்ய வேண்டிய தேவை இலங்கை அரசாங்கத்துக்கும் பாதுகாப்பு துறைக்கும் ஏற்பட்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் உண்மையிலேயே இந்த கொலையை செய்த தனி முல்லே சஞ்சீவனுடைய படுகொலையை செய்தவர் இராணுவத்தில் சேர முன்பே அவர் தன்னுடைய பிறப்பு பெயரை மாற்றி வேறொரு பெயரில் தான் இராணுவத்தில் வந்து சேர்ந்திருக்கிறார், இணைந்திருக்கின்றார். அப்படி என்று சொன்னால் கொஞ்ச காலம் இராணுவத்தில் விசேட அதிரடி படை இது படைப்பிரிவில் இராணுவ பயிற்சியை சேருவதற்காகத்தான் அவர் இராணுவத்தில் அவர் அவர் சேர்ந்தாரா, கொமாண்டோ பயிற்சியை எடுப்பதற்காகத்தான் இராணுவத்தில் வந்து சேர்ந்தாரா என்ற ஒரு கேள்வியும் எழத்தான் செய்கின்றது. இப்படி எத்தனை பேர்கள் இராணுவத்தில் போலியான பெயர்களில் வந்து சேர்ந்து பயிற்சி எடுத்து இராணுவத்தில் இருந்து தப்பி ஓடினார்கள். தப்பி ஓடியவர்கள் துப்பாக்கியோடு ஓடினார்களா, எத்தனை கைக்குண்டுகளோடு ஓடினார்கள், துப்பாக்கி ரவைகளோடு ஓடினார்கள் என்ற கேள்வி எழத்தான் செய்கின்றது. தப்பி ஓடியவர்கள் துப்பாக்கிகளை ஒப்படைத்து விட்டு சென்றார்களா, உரியவர்களிடத்தில் பொறுப்படு கொடுத்து விட்டு சென்றார்களா? இப்படி எத்தனை பேர் இருக்கின்றார்கள். ஏற்கனவே கடந்த காலங்களிலே இது போன்றவர்களை சரணடைய சொன்னார்கள், பொது மன்னிப்பு கொடுத்தார்கள். இவர்களெல்லாம் எப்படி இருக்கின்றார்கள், என்ன செய்கின்றார்கள், என்ன தொழில் செய்கின்றார்கள், எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்றதை இலங்கை இராணுவ அரச தேசிய புலனாய்வு இவைகளை, இலங்கை பாதுகாப்புத்துறை இவைகளை ஒரு மறு பரிசீலனை செய்து இவர்களை பற்றிய ஒரு கண்காணிப்பை ஏற்படுத்த வேண்டிய நிலைமையும் சூழ்நிலையும் உருவாயிருக்கின்பதுதான் உண்மை. இவர்கள் என்ன செய்கின்றார்கள், என்ன தொழில் செய்கின்றார்கள், இவர்கள் இருக்கின்றார்களா இல்லையா, வெளிநாடுகளுக்கு தப்பிச் சென்று இருக்கிறார்களா, இவர்கள் பாதாள உலக கும்பலில் இருக்கிறார்களா, போதை வஸ்து கடத்தலில் இருக்கிறார்களா, மனித படுகொலையாளிகளாக இவர்கள் இருக்கின்றார்களா, இவர்களை பின்புலத்திலே அரசியல்வாதிகள் இவர்களை வச்சு வழி நடத்துகின்றார்களா, இயக்கி கொண்டிருக்கிறார்களா என்ற ஆய்வு செய்ய வேண்டிய நிலைமை இலங்கை அரசாங்கத்துக்கு நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இலங்கை அரசாங்கம் இதை கண்டிப்பாக இதை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கின்றது. இதுதான் விடுதலை புலிகள் முன்னாள் போராளிகளுக்கும் நிகழ்ந்த நிலைமை. இன்றைக்கு இருநூற்றி இருபத்தி ரெண்டு வெளிநாடுகளில் இருக்கிற தனிநபர் போராளி சம்பந்தப்பட்ட எல்லா அமைப்புகளிலேயும் உதவி செய்தவர்கள் தனிநபர்களாக தடை செய்யப்பட்டு இலங்கை வர்த்தகமானி அறிவித்தலிலே அறிவித்திருக்கின்றார்கள். எத்தனையோ அமைப்புகள், பதினைந்து அமைப்புகளை தடை செய்திருக்கின்றார்கள். இந்த முன்னாள் போராளிகள் இலங்கையிலே எவ்வாறு கண்காணிக்கப்பட்டார்கள், இவர்கள் இருக்கின்றார்களா, தொழில் செய்கின்றார்களா, கடத்தல்ல ஈடுபடுகின்றார்களா, அல்லது புலம்பெயர்ந்த நாடுகளில் இருந்து இவர்களுக்கான உதவிகள் வழங்கப்படுகின்றதா, அல்லது வெளிநாடுகளில் இருந்து வேறு அமைப்புகள் அவர்களுக்கு பணங்களை அனுப்பி கொண்டிருக்கின்றாரா, என்ன செய்கின்றார்கள், கடத்தல்ல ஈடுபடுகின்றார்களா, உண்மையாக இருக்கின்றார்களா, அல்லது இன்னும் முன்னாள் போராளி அமைப்புகளோட தொடர்புகளில் இருக்கிறதா என்பதை இலங்கை அரசாங்கமும் இராணுவம், போலீஸ், புலனாய்வுத்துறை எல்லாம் கண்காணித்தது. ஆனால் அதே நிலைமை இன்றைக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய அனைத்து துறை சார்ந்த படப்பிரிவுகளையும் புலனாய்வு செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தமும் சூழ்நிலையும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இலங்கை பாதுகாப்பு துறைக்கும் ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலைமையை ஏற்படுத்திய இந்த நிலைமைகளை திரும்பி பார்க்க வேண்டிய நிலைமையை உருவாக்கிய அந்த செவ்வந்தி இன்றைக்கு உலகமெல்லாம் பேசு பொருளாக இன்று மாறியிருக்கின்றாள். எனவே மிகவும் தந்திரமாக இராணுவங்களையும் போலீசாரையும் அரச படைகளையும் நடத்தி பயன்படுத்தி இவ்வாறான நிகழ்வுகள் நடந்திருக்கின்பதுதான் உண்மை. அன்புக்குரியவர்களே, இந்த நிலைமை ஒவ்வொரு முன்னாள் போராளிகளும் சந்தித்த விடயம், எதிர்கொண்ட விடயம். ஆனால் நின்று அவர்களுடைய விடயங்கள் எல்லாம் அமைதியாகி போய் உண்ட போய்விட்டதென்றுதான் நாங்கள் சொல்ல வேண்டும். இப்படித்தான் போராளிகள் துன்புறுத்தப்பட்டார்கள், தேடப்பட்டார்கள், விசாரிக்கப்பட்டார்கள். ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை ஒரு தொழிலின் நிமித்தம் யாராவது ஒருவர் இவர் இப்பயும் செயல்படுகிறார் என்று சாதாரண சும்மா சொல்லிட்டு போனாலே அவரை கைது செய்வார்கள், விடு விசாரணைக்கு கூப்பிடுவார்கள், நாலாம் மணிக்கு கூப்பிடுவார்கள். திரும்பவும் அவர்கள் வாய் அடைக்கப்பட்டவர்களாக போராட்டங்கள் சம்பந்தப்பட்டமாக போராட்டங்களில் ஈடுபட முடியாது. தங்களுடைய தொழில் துறையோடு சம்பந்தப்பட்டு இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்படுவார்கள், கொண்டே அடைப்பார்கள், விசாரிப்பார்கள். அந்த நிலைமை இருந்தது. அவர்களை நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையே ஏதோ ஒரு விதத்திலே நிர்பந்தித்தத்திலேயோ விரும்பியோ விரும்பாமலோ போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுக்கு அந்த நிலைமை இருந்தது. அந்த போராட்டத்தை எதிர்கொண்ட இந்த அரச படைக்கு, அந்த போராளிகளை அடக்கிய, அந்த போராளிகளை கைது செய்த, அந்த போராளிகளுக்கு தண்டனை வழங்கிய இந்த இராணுவத்துக்கும் இந்த அரச படைக்கும் இந்த நிலைமை இன்றைக்கு மாறி அமைந்திருக்கின்றது என்பதுதான் உண்மை.
எதை விதைத்தார்களோ அதை இன்று அறுக்க வேண்டிய நிலைமைக்கு இன்றைக்கு இலங்கை அரச படைக்கும் இலங்கை அரசாங்கத்துக்கும் இந்த நிலைமை உருவாகி இருக்குது என்பது உண்மை, யாராலும் மறுதளிக்க முடியாது. இலங்கை இராணுவத்தை நம்பிக்கை இல்லை, இலங்கை போலீஸில் நம்பிக்கை இல்லை. நல்லவர்கள் இருக்கின்றார்கள், உண்மை உள்ளவர்கள் இருக்கின்றார்கள், நீதி உள்ளவர்கள் இருக்கின்றார்கள், நேர்மையானவர்கள் இருக்கின்றார்கள். இன்று விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நூற்றுக்கணக்கானவர்கள் செய்த இந்த ஊழல், பண மோசடி, இந்த மாபியாக்கள் விளையாட்டுகள், போதை வஸ்து விளையாட்டுகள், இந்த கொலை விளையாட்டுகள், இவ்வாறான விடயங்கள் செய்ததால் இந்த முழு நாட்டினுடைய அரச படைகள் மீது ஒரு நம்பிக்கை இல்லா தன்மை, கேவலமாக மதிக்கக்கூடிய பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அன்பு அந்த எங்களுடைய ஸ்ரீலங்காவுடைய படை உத்தியோகஸ்தர்களுக்கு உருவாகியிருக்கின்பதுதான் உண்மை. ஒரு நேர்மையான ஒரு போலீஸ் கேவலமாக பார்க்க, ஒரு நேர்மையான ஒரு இராணுவம், நேர்மையான எந்த ஒரு படை துறையை சார்ந்தவருக்கும் தான் இந்த நிலைமை இன்றைக்கு ஒரு சிலரால் செய்த இழுக்குகளின் நிமித்தம் இன்றைக்கு இலங்கை அரசு படைத்துறைக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. இது மாத்திரமல்ல, இலங்கை நாட்டுக்கே இது ஒரு இலங்கை அரசாங்கமா, இலங்கை படைத்துறையா, இலங்கை போலீஸா, இலங்கை இராணுவமா, இலங்கை புலனாய்வா, எல்லா இடத்துலையும் ஓட்ட, எல்லா இடத்துலையும் ஓட்ட. இதற்கு எல்லாவற்றுக்கும் காரணம் அரசியல்வாதிகள் தான் பின்புலம். தங்களுக்கு பாதுகாப்பு தேவை என்றால் அவை அதிகரிக்க முடியும், குறைக்க முடியும் என்றாலும் எல்லாம் எங்கேயோ ஒரு விதத்தில் ஒரு பட்டனை ஒரு சுவிட்சை அமர்த்தினா இன்றைக்கு எல்லாம் நாட்டில் பாதுகாப்பு இல்லை, தேசிய பாதுகாப்பு இல்லை என்று தங்களுடைய பாதுகாப்பையும் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உருவாகியிருக்கின்றது. ஒவ்வொரு தனி மனிதனும் ஒவ்வொரு தனி மனிதனும் இந்த உயிர் பாதுகாக்கப்பட வேண்டும். எனவே இன்றைக்கு இந்த நாட்டில் இன்றைக்கு சுற்றுலாத்துறையினர் கூட இன்றைக்கு நாட்டு நாட்டுக்கு வந்து உள்நாட்டில் வந்து இன்றைக்கு தங்களுடைய சுதந்திரத்துக்கு ஒரு அச்சுறுத்தல், ஒரு ஆபத்து. இன்றைக்கு ஒரு சுற்றுலா பயணி கூட தன் சுட்டு போட்டு அவங்களோட பணங்களை பிடுங்கி கொண்டு போகலாம், அவங்களோட டோலஸை வந்து எடுத்துக்கொண்டு போகலாம். அவங்களுக்கு என்ன உத்தரவாதம்? எந்த மனிதனுக்கு இன்றைக்கு உயிருக்கு உத்தரவாதம் இருக்குது இலங்கையில்? ஒருவருக்கும் இல்லை. யாரையும் கொல்ல வேணும், யாரையும் சுட வேணும் என்று எண்ணுகிறவன், நினைக்கிறவன், சிந்திக்கிறவன் சுட்டு கொல்ல வேண்டிய நிலைமைதான் இன்றைக்கு இலங்கையிலே இருக்கு. எனவே இலங்கை அரசாங்கம், ஜனாதிபதி, இந்த அரசாங்கம் அப்படிப்பட்ட ஒரு கேள்விக்குறிக்கு அச்சத்துக்குள்ளாய் இருக்கிற ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். எனவே எந்த உயிராக இருந்தாலும் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த நிலைமையை இந்த அரசாங்கம் எதிர்கொண்டு இதற்கான முயற்சியை செய்து இலங்கை அரச படைகள் ஒரு நம்பிக்கையாகவும் விசுவாசமாகவும் அரசாங்கத்துக்கு இருந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டும். எந்த மனிதனையும் கொல்லாது. உங்களுக்கு அதுக்காகத்தான் உங்களுக்கு பயிற்சி, உத்தியோகம், யூனிஃபார்ம், உங்களுக்கு ஆயுதம், துப்பாக்கி, நீங்கள் களவெடுக்க, நீங்கள் கொள்ளையெடுக்க, பாதாள உலக கும்பல்களுக்கு நீங்கள் உதவி செய்யவோ துணை நிற்கவோ உங்களுக்கு உங்களை அரசாங்கமும் மக்களும் நம்பவில்லை. நீங்கள் தான் எங்களுடைய வேலி, நீங்கள் தான் எங்களுடைய வேலி, நீங்கள் தான் எங்களுடைய பாதுகாப்பு, நீங்கள் தான் எங்கள் உயிருக்கு உத்தரவாதம். உங்களை மீறி ஒருவர் எங்களை கொல்லவோ சுடவோ எங்கள் உயிரை புடுங்குறதுக்கோ ஓ அந்த அதிகாரம் இல்லை. எனவேதான் இத்தனை படை துறைகளுக்கும் அரசாங்கம் இவ்வளவு பாதுகாப்புகளையும் நிதிகளையும் ஒதுக்கி உங்களை உங்களுக்கொண்டு ஒரு சிறப்புரிமையை தந்து வைத்திருக்கின்றார்கள். நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாக்கும்படியாக வேலி பயிரை மேயக்கூடாது. எனவே அதுக்காகத்தான் உங்களை நம்பி ஒரு உங்களுக்கு கவச வாகனங்கள், ஆயுதங்கள் எல்லாம் தந்து மக்களை பாதுகாக்க வச்சிருக்கணும். உங்களை மீறி சுட்டுட்டு போயினம் கொண்டுட்டு போயினம் என்றால், நீங்கள் உங்களை அந்த உயிரை பறிக்கணும் என்றால் உங்களோட உயிரை கொடுத்து ஒவ்வொரு உயிரையும் பாதுகாக்கணும். அப்பொழுதுதான் நீங்கள் உண்மையான இராணுவ வீரன், உண்மையான போலீஸ் வீரன், உண்மையான புலனாய்வாளன். இதை கண்டுபிடிங்க, பிடிங்க. இந்த மக்களுக்கு இருக்கிற அந்த அச்ச உணர்வை நீக்குங்க, நம்பிக்கை திறந்து செய்யுங்க. அநேக காரியங்களில் நீங்கள் அநேக கைதிகளை பிடிச்சிருக்கிறீங்க, நல்ல விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம். அந்த பொம்பளையையும் விரைவில் கண்டுபிடிங்க. இன்னும் நாட்டை விட்டு தப்பி போகல, நாட்டில் எங்கேயோ மறைஞ்சிருக்கிறாவ, எங்கேயுமே தப்பி போகலாது. அவள் மறைஞ்சிருக்கிறாள், மறைஞ்சு வாழ்கிறாள், அவளை கைது செய்யுங்க. அவளுக்கு பின்னால் இருக்கிற இன்னும் அத்தனை பேரையும் பிடிங்க, பிடிச்சு அவையில அடையுங்க. இந்த பின்புலத்தில் இருக்கிற அத்தனை குற்றவாளிகளையும் கண்டுபிடிங்க. இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல்வாதியையும் கண்டுபிடிங்க. வாழ்த்துக்கள், நன்றி கூறி மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திப்போம். வணக்கம்.